நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
திருக்கோவில் சங்கமன்கண்டியில் உள்ளூர் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்கமன்கண்டி பிரதேசத்தில் உள்ளூர் துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கோமாரி பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடையராவார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் திருக்கோவில் முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
எதிர்காலத்தில் பாதாள உலக நடவடிக்கைகளுக்கு இடமில்லை, சம்பத் துய்கொய்தா. இலங்கை அரசாங்கம் நாட்டில் குற்றங்களை வெற்றிகரமாக எதிர்த்து போராடும் அதே வேளையில் சில பாதாள உலக குழுக்கள் அதற்கு எதிராக செயல்பட்டு வருகின்றன. மேலும் சில குழுக்கள் விசாரணைகளை பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றன. மேலும் அவர்களுக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொய்தா தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பாதுகாப்பு செயலாளர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
ஆரையம்பதியில் மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல், இருவர் படுகாயம். மட்டக்களப்பு ஆரையம்பதி மகா வித்தியாலய விளையாட்டு மைதானத்துக்குள் அத்துமீறி நுழைந்த 5 பேர் கொண்ட குழு ஒன்று அங்கு விளையாடிக் கொண்டிருந்தவர்கள் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இருவர் படுகாயம் அடைந்துள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த சம்பவம் வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் இடம்பெற்றுள்ளது. படுகாயமடைந்தவர்கள் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இது பற்றி தெரிய வருவதாவது, ஒரு வருடத்துக்கு முன்னர் கோவில் ஒன்றில் காயமடைந்தவர்களுக்கும் வாள்வெட்டு தாக்குதலை நடத்திய குழுவுக்கும் இடையே இடம்பெற்ற தகராறினை அடுத்து பழிவாங்கும் நோக்கத்தில் இந்த வாள்வெட்டு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
அடர்ந்த காட்டிலிருந்து மீட்கப்பட்ட சிறுவன். ஹம்பாந்தோட்டை பூந்தள தேசிய வனத்தில் ஊரணிய பகுதியில் அடர்ந்த காட்டு பகுதியில் சிறுவன் ஒருவர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். நேற்று இரவு 10:30 மணியளவில் கடற்கரைக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டு பகுதியில் இருந்தபோது 12 வயது சிறுவன் பூந்தள தேசிய வனத்தின் வனவிலங்கு அதிகாரிகளினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். பின்னர் வனவிலங்கு அதிகாரிகள் சிறுவனை ஹம்பாந்தோட்டை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். இந்த சிறுவன் குறித்து வனவிலங்கு அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் சரியான தகவல் கிடைக்கவில்லை எனவும் வனப்பகுதிக்குள் சிறுவன் எவ்வாறு சென்றார் என்பது குறித்த தகவலும் இதுவரை அறியப்படவில்லை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
தேனிலவு கொண்டாட வந்த ரஷ்ய பிரஜை பலி. ஹிக்கடுவ பகுதியில் கடலில் நீராடிக் கொண்டிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இறந்தவர் 38 வயதுடைய ரஷ்ய நாட்டவர் என்பதுடன் அவர் சமீபத்தில் திருமணம் செய்து கொண்டு தேனிலவுக்காக இலங்கை வந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. நீராடிக் கொண்டிருந்த பொழுது அலையில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் உயிர்காப்பாளர்கள் அவரை காப்பாற்ற முயன்ற போதும் அது தோல்வியில் முடிந்துள்ளது. பின்னர் அந்த குழு கடலுக்கு அடியில் ஒரு பாறையில் சிக்கிக் கொண்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டு கரைக்கு கொண்டு வரப்பட்ட போதும் அவர் உயிர் ஏற்கனவே பிரிந்துள்ளது என தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்த ரஷ்ய நாட்டவரின் சடலம் நேற்று இரவு பம்பலப்பிட்டி ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பிரேத பரிசோதனை இடம்பெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.